Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சார்பாக வால்கோட்டை நாடு நகரம்பட்டி பிள்ளப்பத்தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடங்கிய வீரோடு ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருவீர நாயகர்களா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வென்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறோமா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி
வில்லப்ப தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய வீரமான நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வஞ்சி நகர் வஞ்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா,
கருணீர நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக
பாறை வால்கோட்டை நாடு
நகரம்பட்டி பிள்ளப்ப தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய வீரமான நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு வருவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வேளையிலே கண்குள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான அட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
பஞ்சு இரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த மணப்பாறை களத்திலே காலையும் சிறு சிறுகின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகரா,
ஒரு காளையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, வட்டம் போட்ட இடத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆடு மசுரனே,
ஐயா வென்ற வீரமா, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
என்ற உயர்வன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் ஒரு ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முருகேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
என் திமிழுக்கு காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக
பாறை வால்கோட்டை நாடு
நகரம் பட்டி பிள்ளப்ப தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்தீரா
அந்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்தீரா.
வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை ரொம்ப இழந்த துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற ஒன்பது வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டமாய் இவை திட்டமாக பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மணப்பாறையா எங்க ஊரு, அந்த சாய்பாபா அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மத்த மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
இல்லை திறமை கொண்ட ஒன்பது வேங்கையரா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
கை தட்டுங்க
சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அருகிற நாயகனா ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று மணப்பட்டி பனையம்மாள் நினைவாக மணப்பட்டி செல்வம் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு வீதிக்கு முத்தாரம்மன் வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அந்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக வால்கோட்டை நாடு நகரம்பட்டி பில்லப்பத்தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. வெல்ல போவது யார்?
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தட்ட தட்ட கரவோச கட்ட கட்ட திமிழோடு நித்த நித்த வரவாத ஆட்டம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை மண்ணிலே காணும் கண்கள் ஈய கூட்ட ஏங்கிய மனது நிறைவூட்ட அந்த கொரோனா நோயை உலகை ஆட்டி வைக்க நாமும் வீட்டை பூட்டி வைக்க வீர விளையாட்டு ஓய்ந்து கிடக்க நம் மனசு ஏங்கி தவிக்க கண்ட என்று தொலைத்து நிற்க கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தாவணி தொட்டு கண்ணியில் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்க்கிறார். வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்த வீர தேயாது வைந்தவை கங்காத தலைமுக்கி ஆடுகின்ற காளையா இல்லை கடவுளார் வேலைக்கு வாய் பற்றி உறங்காமல் உறங்கி நிலம் மறக்காமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நீட்டி வலதுகால் களம் வைத்து வானோக்கி கலந்தவர்களை காலைகளாக பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிறார்.
மலேசியா புகழ்
மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக வால்கோட்டை நாடு
நகரம்பட்டி
பில்லப்பத்தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடல் மேனியா, கருணீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின்
ஏற்றையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவுக்கப்பட்டு பத்து நிமிடம் நிறைவேறுகின்ற பெரும் மகிழ்ச்சியை தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று மணப்பட்டி பனையம்மாள் நினைவாக வடப்பட்டி செல்வம் அவரது காலை வாடிவாசல் தமிழர் மாறி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு வி வி கே முத்தாரமன்றம் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
பிள்ளப்பத்தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த மணப்பாறையிலே வெல்லப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீசும் காற்றில் தமிழனின் வீரம் பறக்குது பாரு. மணப்பாறை களத்திலே கலக்க போவது யாரு என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணை நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக வால்கோட்டை நாடு நகரம்பட்டி பிள்ளப்ப தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப இந்த பக்கம் சவுண்ட் ஏத்துங்க. சீக்கிரம் தூக்கி வைப்போம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் உப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே
மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழன் மாரட்டி செல்லும் மாட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த மணப்பாறை மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது. சிறு சிரிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் காலுக்கு முட்டவோ இட்டுச்சலோ உட்காரவே கூடாது, பாத்துங்க. ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சார்பாக
பாகை வால்கோட்டை நாடு
நகரம்பட்டி பிள்ளப்ப தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, கட்டுட தேவியா, கருவிர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரமடைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
மணப்பாறை களத்திலே காய் திரு
சிறு சிறுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக நகரம்பட்டி பிள்ளப்ப தேவர்.
சிறுவிடி ஈவிகே முத்தாரம்மன் சக்தி பாட்டி நினைவு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐ நூத்தி ஒன்று சிறப்பு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருணீர் நாயகனா ஐயா அந்த வீரமா. அப்போ சேர்த்து முன்னாடி நிக்காதீங்க, கேக்குதா இல்லையா? மாடு கட்டிட்டு வந்தாலும் போய் கீழே பார்த்தாலும் நான் யாரு தெரியும்? உள்ள வாங்க, கடைசி நேரம் நீங்க நின்று போயிருவீங்க, எங்களை கேள்வி கேட்பாங்க. ஏப்பா என்ன பார்த்து எங்களை கேட்பாங்க. அப்ப நான் என்ன பண்றது? இந்த கத்து கத்தி எந்த பிரயோஜனம் இல்ல. கை தட்டு வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கைதட்டுங்க.
அப்ப வாழை சுத்தி இருக்காங்க, வாழை சுத்தி இருக்காங்க.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேப்பாருங்க, சேப்பாருங்க, வந்து சேப்பாருங்க. ஒரு பிரச்சனை வாங்க.